ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் நான் என்னென்ன வேலைகள் பார்த்தேங்கிறத வீடியோவை எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலேருந்து செம்ம வேலைங்க. காலையிலேயே நம்ம வாசலில் உள்ள பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணி பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. எப்போதும் பிள்ளையார்கிட்ட விளக்கேற்றுவேன். அந்த மண் விளக்குலேருந்து எண்ணெய் கசிஞ்சிக்கிட்டே இருந்தது. சரி அப்படின்ட்டு நான் ஏற்கனவே மீஷோவில் ரெண்டு விளக்கு ஆர்டர் போட்டிருந்தேன். அதோட ரிவ்யூ வந்து ஷார்ட்ஸில் நாளை காலையில் கொடுக்கேன், நீங்கள் ஷார்ட்ஸை பாருங்கள். பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி வேலைக்கிழமைங்கிறதுனால பெட்ஷீட்லாம் துவைச்சிருவோம் அப்படின்ட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு ரவுண்டு ஏற்கனவே காலைல ஒன்று ஓடிட்டு அதுக்கப்புறம் இப்போ பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துக்கொண்டு போட்டாச்சு. போட்டு பெட்டெல்லாம் நீட்டாக தொடச்சி வேறு பெட்ஷீட் போட்டுட்ருக்கேங்க. பாப்பா ரொம்ப நாளாக சாம்பார் இட்லி வேணும், பொடி இட்லி வேணும், குட்டி குட்டி இட்லி வேணுமா, மினி இட்லி அப்படின்னா. நேற்று சாயங்காலம் கடைக்கு போய் மினி இட்லி செட்டும் ஓம் விளக்கும் வாங்கிட்டு வந்தோங்க. பசங்க டியூஷன் போயிருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த இட்லி மினி இட்லியை காம் தட்டை காமிச்சா பாப்பாவுக்கு சந்தோஷம். தம்பி எனக்கு ஹாட் இட்லி தட்டு வாங்கிட்டு வரலையா அப்படின்னு கேட்கான். எல்லாத்துக்கும் சேர்த்து தாண்டா இந்த செட்டு அப்படின்னு. பாருங்களேன், ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று கேட்காங்க. பாத்திரத்தை டிஷ்வாஷரில் போட்டிருந்தேன். சரி முடிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்ட்டு போய் பார்த்தேன். கொஞ்சம் நேரம் இருந்தது. சரி நம்ம அதுக்குள்ளே போய் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ரேஷன் கடைக்கும் போயிட்டு வந்தாச்சு. கடையில் கூட்டம் இல்லைங்க. அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் பெட்ஷீட் ஓட விட்டுருந்தேன்ல, அது முடிஞ்சிட்டான்னு பார்த்தேன். அது முடிஞ்சிட்டு சரின்ட்டு எடுத்து காய போட்டாச்சு. அதுக்கப்புறம் காய போட்டதுக்கப்புறம் இன்னொரு பிள்ளையார் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. அவங்கள அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணியாச்சு. மதியம் லஞ்சுக்கு புளிக்குழம்பும் அதலக்காவும் வதக்கியிருந்தாங்க. சாப்பிட்டு முடித்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. அப்புறம் பூக்காரங்க வந்துட்டாங்க. போய் பூ வாங்கிட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை லட்சுமி அம்மா இருக்காங்களே அவங்களுக்கு வைக்கணும்ல அப்படின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கி கட்டியாச்சுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.